அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பாட்டுக்கிற பூமி பார்த்தீங்கன்னா 1.5ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பாட்டுக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to உடுமலை ரோட்டில் பார்த்தீங்கன்னா முக்கோணம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. முக்கோணத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். நம்ம பொள்ளாச்சியிலேருந்து சுங்கம் வழியாக வந்தாலும் கிழக்கு முகமாக வந்தோம்னா பாப்பனூத்து அப்படி அந்த ஏரியா வந்தாலும் வந்துக்கலாங்க. அங்கேருந்து வந்தாலும் ஒரு 10 நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா தோப்பு வந்து அருமையாக இருக்குது. உங்களுக்கு வீடியோ வந்து ஜூம் பண்ணி காமிச்சிக்கிறேன் பார்த்துங்க. சூப்பரான பூமி. இந்த எம்டி லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1.5 ஏக்கராமே எம்டி லேண்டு தான். நம்ம வாங்கி டெவலப் பண்ணலாம். இந்த தோப்பெல்லாம் காமிக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி சூப்பரான தோப்பை வந்து மாறிடும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் லெவலில் இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் இருக்குது. இந்த லேண்டுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லேண்டை சுற்றியுமே தார் ரோடு தானுங்க. மெட்டல் போட்டிருக்காங்க. கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா தார் ரோடு வந்து பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி அமைப்போடு தான் இருக்குது. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி. 1 ஏக்கர் 1.5 ஏக்கர் அளவில் பூமி பாட்டுங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகும். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நாங்கள் போகிற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. இந்த மாதிரி பூமியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். என்ன காரணத்துக்காகனா சுற்றிலையும் பார்த்தீங்கன்னா தோப்பு நல்லா ஒரு அருமையான தோப்பாக தான் இருக்குது. நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி க்ரியேட் பண்ணுறதுக்கெல்லாம் சூப்பரான இடங்க. ஏன்னா ஒரு ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாட்டர் சோர்ஸ் தான் மெயினானது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் எல்லா தோப்பு என்ன கண்டிஷன் இருக்குன்னு பொறுத்தாங்க ஒரு லேண்ட் வாங்குவோம். இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே உங்களுக்கு வீடியோலேருந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் காமிச்சிக்கிறேன். பூராமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய காய்களே வந்து இருக்குது. ஸோ நல்லா ஒரு அருமையான இடம் தான். நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். இந்த லேண்டுக்கு லேண்டான சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் 50 லட்சம் தான் சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். உடனே கிடையாது கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணி தரலாம்.